ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சங்கத்தில் சேர்ந்தேன். அப்போது நான் ஆந்திராவில் இருந்தேன். அதுலேயும் குறிப்பாக முதல் வருஷ பயிற்சி முகாம் சங்க சிக்ஷா வர்க்க ஹைதராபாத்தில் நடந்தது அறுபத்தி அஞ்சு. அதில் ஒரு பாக்கியம் எனக்கு என்ன கிடச்சதுன்னா, முதல் முதல்ல பூஜ்ய குருஜி அவர்களோட தரிசனம் கிடச்சது. அதோட இன்னொரு பாக்கியம், மகா பெரிவான்னு சொல்லக்கூடிய பூஜ்ய ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளும் மகா பெரியவா அவர்களும் புதுப்பெரியவா அவர்களும் அங்கே யாத்திரையாக வந்திருந்தார்.
ஓஹோ.
ரெண்டு பேரும் முதல் நாள் பெரியவா மகா பெரியவாளோட போதி, ரெண்டாவது நாள் புதுப்பெரியவாளோட போதி. ரெண்டு பேரும் சுந்தர தெலுங்குல அன்னைக்கு போதி. அன்றைக்கி அதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி தான் பரம பூஜனை ஸ்ரீ குருஜி அவர்கள் தர்சனத்தை முதல் முதல்ல பார்க்குறேன். நாலு நாள் கழிச்சு மகாபெரிவா தர்சனம் எனக்கு முதல் முதல்ல கிடச்சது எங்கன்னா ஆர்எஸ்எஸ் கேம்பில் ஹைதராபாத்தில். அப்போ அவர் மகாபெரிவா சொன்னது ஞாபகம் இருக்குது. ஒரு கேள்வி கேட்டார் எங்களை நோக்கி. நாங்களாம் சிக்ஷாத்துக்கு இருந்தோம், கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது நானூறு பேர் இருந்தோம். முதல் ஸ்வயம்சேவக் யார் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னார். யார் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோம். சொல்லுங்க அப்படின்னார் தெலுங்குல. చెప్పండి பிரதம ஸ்வயம்சேவக் எவரு அப்படின்னார். எல்லாரும் கை தூக்கணும். என்ன சொன்னான்? டாக்டர் ஹெட்கேவார் அப்படின்னு. அவர் தானே சங்க ஸ்தாபகர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவாரே டாக்டர் அஜின்னு சொல்லுவோம். டாக்டர் அஜின்னு சொன்னோம். சிரிச்சார். எங்கள் பதில் அவர் ஏற்றுக்கல. எங்களுக்கு அதிர்ச்சி, என்னடா இது சங்கத்தை ஆரம்பிச்சது டாக்டர் ஜி தானே, யாரோ சங்கராச்சாரியர் வர்றார், ஏதோ வேற ஏதோ சொல்கிறாரு நமக்குன்னு. அவர் இல்லைன்னு தலையாட்டினார். கிடையாது அப்படின்னார். எங்களை பிராந்த பிரச்சாரக்கு பக்கத்தில் இருந்தார் சோமையான்னு பேர் அப்போ இருந்து. அவருக்கும் ஒரு சின்ன ஒரு அதிர்ச்சி அவர் முகத்தில் தெரிஞ்சதுன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை எனக்கு. மகாபெரிவா சொன்னார், நமக்கு எல்லாருக்கும் பிரதம சுயம்சேவக்காரனா ஆஞ்சநேய சுவாமி.
சுவாமி.
அவருக்கு ஸ்பூர்த்தி வெளிலேருந்து அவுட் சோர்ஸ் பண்ணல அவர், வெளிலேருந்து அவருக்கு ஸ்பூர்த்தி கிடையாது, சுயமாகவே அவர் ஸ்பூர்த்தி. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எங்களுக்கு சொல்கிறார் மகாபெரிவா, டாக்டர்ஜியோட ஆராத தெய்வம் இஷ்ட தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. தினசரி அவர்கிட்ட ஒரு சின்ன விக்கிரகமே இருக்குது. இது எங்களுக்கு சொன்னது யாருன்னா மகாபெரிவா அவர்கள்.